அடிச்சாங்க. அடிச்சுட்டு இது மாதிரி கேஸ் ஒத்துக்கோ, இந்த கேஸ் வந்து 15 லட்ச ரூபா பணம் தரேன் அப்படின்னு சொல்லி கேஸ் ஒத்துருக்காங்க சார். கன் பாயிண்ட் எல்லாம் வச்சு வந்து அவங்க வந்து துப்பாக்கியில வச்சு ஷூட் பண்ணிடுவேன், இந்த பல்லடம் தண்ணி வந்து ஷூட் பண்ணிடுவேன், நீ ஓடு, எல்லாம் சாப்பிட்டு நீ ஓடு, நாங்க ஷூட் பண்ணிடுவோம், இந்த கேஸ் நாங்க முடிச்சிருவோம்.
யார் அடிச்சாங்கன்னு தெரியல சார். அவனை தான் கண்ணை கட்டி விட்டு அடிச்சிருக்காங்க சார்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த அவிநாசிபாளையம் பகுதியில் கடந்த நவம்பர் 28ஆம் தேதி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் கொலை செய்யப்பட்டு 8 பவுன் நகை கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக அவிநாசிபாளையம் போலீசார் 18 தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். எனினும் இதுவரையிலும் குற்றவாளிகள் கைது செய்யப்படாத நிலையில் சாதாரண மக்களை பிடித்து குற்றத்தை ஒப்புக்கொள்ள சொல்லி அவிநாசிபாளையம் போலீசார் மிரட்டுவதாக புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் பழவஞ்சிபாளையம் குறவர் காலனியில் வசித்து வரும் பழங்குடி சமுதாயத்தைச் சேர்ந்த ஹரிதாஸ், விஷ்ணு, செல்வமணி, அர்ஜுன், வீரகுமார், ராஜாமணி, விஜய் உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்டோரை போலீசார் விசாரணை என்ற பெயரில் அழைத்துச் சென்று கொலை குற்றத்தை ஒப்புக்கொள்ளுமாறு அடித்து துன்புறுத்துவதாக புகார் எழுந்துள்ளது. அதில் குறிப்பாக ஹரிதாஸ் என்பவருக்கு பெருந்தொழவு பகுதியில் சொந்தமாக வீடு உள்ள நிலையில் திருப்பூரில் ஆட்டோ ஓட்டி வருவதாகவும் நீண்ட தொலைவு என்பதால் சென்று வர முடியாமல் பூங்கா நகர் பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கியுள்ளார். நவம்பர் 29ஆம் தேதி அன்று பெருந்தொழுவு பகுதியில் இருந்து வீட்டை காலி செய்து பூங்கா நகர் பகுதிக்கு குடிபெயர்ந்துள்ளார். இதனால் அவரை தனியாக அழைத்து அடித்து துன்புறுத்தி துப்பாக்கியை காட்டி மிரட்டி கொலை குற்றத்தை ஒப்புக்கொள்ள மிரட்டுவதாகவும் பணம் தருவதாகவும் போலீசார் பேசி வருவதாகவும் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். இதுகுறித்து மாவட்ட காவல்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது ஹரிதாஸ் மற்றும் குமரன் ஆகியோர் விசாரணையை தவிர்க்கவும் வழக்கை திசை திருப்பவும் பத்திரிகையாளர்களை சந்தித்து உண்மைக்கு புறம்பான செய்திகளையும் வதந்திகளை பரப்பி வருகின்றனர். விசாரணைக்கு அழைக்கப்படுபவர்கள் எவ்வித துன்புறுத்தலுக்கும் ஆளாகாமல் கண்ணியமாகவும் சட்டப்படியும் உரிய ஆவணங்கள் அடிப்படையிலும் சாட்சியங்கள் அடிப்படையில் விசாரணை செய்யப்பட்டு வருகின்றனர். காவல்துறையின் மீது சுமத்தப்படும் புகார்கள் ஆதாரமற்ற பொய் புகார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அவிநாசிபாளையம் ஸ்டேஷன்ல விசாரிக்க கூப்பிடுறாங்க. என் பேர் ஹரிதாஸ், நான் குருவா சங்கத்தை சேர்ந்தவன். இவன் பேர் விஷ்ணு, அவன் வந்து குருவா சங்கத்தை சேர்ந்தவன். நாங்க ரெண்டு பேர் கேரளா. நாங்க வந்து இங்க வந்து கூலி வேலை தான் பாக்குறோம். ஆட்டோ ஓட்டி வாடகை ஓட்டி சம்பாதிக்கிறோம். இந்த மாதிரி அவிநாசிபாளையத்துல 3 கொலை நடந்து போச்சு. அதுக்கு வந்து விசாரிக்கன்னு சொல்லி எங்க வந்து பயங்கர டார்ச்சர் பண்ணுவாங்க. ஒரு வாரமா வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. பயங்கரமா அடிக்கிறாங்க. அடிச்சு விசாரிக்கிறேன், கண்ணு கட்டி வச்சு துப்பாக்கி வச்சு சுடுவேன், இந்த கேஸ் ஒத்துக்கோ, 5 லட்ச ரூபா பணம் தர்றேன் அப்படி சொல்லி பயங்கரமா விசாரிச்சு பயங்கரமா டார்ச்சர் பண்ணி அடிக்கிறாங்க சார். இந்த மாதிரி நாங்க வந்து எந்த தப்புமே போக மாட்டோம், எந்த தப்புமே போனது கிடையாது, எங்குமே கேஸ் எதுவுமே கிடையாது. அது வந்து இவங்க வந்து ஓவரா டார்ச்சர் பண்ணி எங்க கேஸ் ஊத்துக்கோ கேஸ் ஊத்துக்கோன்னு சொல்லி ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எங்களால தாங்க முடியல. எனக்கு டெய்லி சம்பளம் தான் வந்து நான் பாட்டில் பிடிக்கவோ இல்லை கல் வித்தோ ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்து தான் என் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அப்ப இந்த வந்து என் வீட்டுல வந்து வீட்டு உடச்சி உள்ள போய் செக் பண்ணி சோதனை பண்ணிருக்காங்க. போகும்போது எதுவுமே இல்லை, என்ன எவிடன்ஸ் இல்லை. என் வண்டி அங்க மாட்டிக்கிச்சாமா, வண்டி வந்து வீடு கஜாம காலி பண்ணு, எப்ப காலி பண்ணேன்னு அந்த டேட்டு கேட்டாங்க. எனக்கு தெரியலன்னு சொன்னேன். அந்த டைமு கேட்டாங்க, அதுவும் தெரியலன்னு சொன்னேன். இல்ல நீ தான் இது பண்ணிருக்க, அப்படி சொல்லி எனக்கு பயங்கரமா டார்ச்சர் பண்ணி அடிக்கிறாங்க. ஓவரா கண்ணுகள்லாம் கட்டிக்கிட்டு அடிக்கிறாங்க. அடிச்சிட்டு கேஸ் ஒத்துக்கோ, இந்த துப்பாக்கி வச்சு சுட்டுருவேன், பாடி வந்து நான் கேரளா கொடுக்கவா எங்க கொடுக்கவான்னு சொல்லி என்னை வந்து பயங்கரமா பயப்படுத்தினாங்க. நானும் அதுகிட்ட சொன்னேன், கேஸ் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசினேன் சார். இந்த லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. 5 லட்ச ரூபா பணம் தரேன், இந்த கேஸ் ஒத்துக்கோ, அப்படியே ஜாமீனுக்கு ஆள் நிக்க ஆள் வந்துரும், இந்த கேஸ் ஒத்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அது நான் வந்து ஒத்துக்க மாட்டேன், இந்த கேஸை ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னா, அதுக்கு நீ ஒத்துக்கோ, என் பொண்டாட்டி அப்படின்னா அழுதுட்டாங்க ஓவரா. இந்த மாதிரி கேஸ் ஒத்துக்க சொன்னாங்க. இப்ப புருஷன் கேஸ் ஒத்துக்க சொல்லு, 5 லட்சம் பணம் வாங்கிக்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு சொன்னேன், சார் எனக்கு கொன்னு கூடி கொடுங்க, நான் இதெல்லாம் கேஸ் ஒத்துக்க மாட்டேன் சார் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லி பேசினேன்.
எங்க நடந்த கொலை? எந்த?
சார் அவிநாசிபாளையம் தான். அவிநாசிபாளையம் 3 கொலை நடந்ததுல அந்த கேஸ் தான் சார். அந்த கேஸ்ல விசாரிக்க சொல்லி என்னை கூப்பிட்டு அவிநாசிபாளையம் கேஸ்ல விசாரிக்க சொல்லி கூப்பிட்டாங்க.
எந்த காவல் நிலையத்துல?
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.